இந்த பையன் வந்து எதை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்றான்ற ஒரு கேள்விகள் எழும்புதா? நான் சொல்றேன், ஆக்சுவலா வந்து அவங்க பார்த்தோன்னா விஜய் ரசிகர்கள் அவங்க.
என்னடா வானவில் பொட்டைங்களா, எங்க உன் புருஷனை காணோம்? எப்போ சுடிதார் போட்டு தான் சுற்றுவேன், இன்னைக்கு நான் டீ ஷர்ட்டை போட்டுன்னு வந்துக்கிற? மூத்திர சந்தில் வந்து உக்காண்டியா? எது இந்த நாலு பேர் வெட்டினதுக்கு தளபதி தான் காரணமா? அவர் படம் தான் காரணமா? நாட்டில் எவ்வளோ படம் வருது, எவ்வளோ வருது, ஏன் அப்போ அதெல்லாம் பேச மாட்ற? தளபதி தான் வந்து நக்குவியா? ம் ஏண்டா பொட்டை பயலே, நீ எல்லாம் ஒரு ஆள், நீ எல்லாம் தளபதியை பற்றி வந்து உட்காந்து மைக்கு கடிச்சதுன்னு வந்து பேசுகிற. பேசுகிறவனை பொட்டை நாயை வெளியே வந்து ரெண்டு பேரில் ஒரு ஆள் ஒரு ரசிகர் முன்னாடி வந்து நீ பேசிட்டு போயிட்டா. நீ ஆம்பளை தான் வெளியே வாடா, வெளியே வந்து பேசுகிறா. ஏன்டா எப்போ பார்த்தா மூத்திர சந்திலேயே உட்காந்து பேசுகிற? எங்க அவன் புருஷனை காணோம், அச்சி கையை காலை வச்சு வீட்டில் படுக்க போட்டாங்களா என்ன? டேய் நண்பர்களே, நான் இப்போ இந்த வீடியோ யாருன்னா பார்த்தீங்கன்னா இவனுங்க வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக யாராவது விஜய் ரசிகர் இருப்பாங்க. இவனுங்கெல்லாம் தயவு செஞ்சு சும்மா விடாதீங்க. இல்லையா அவனுங்க அட்ரஸ் மட்டும் இந்த கமெண்ட்ல எனக்கு போடுங்க, கண்டிப்பாக நான் அடிக்கிறேன். நான் அடித்து வீடியோ எடுத்து நான் போடுறேன், தைரியமாக நான் போடுறேன். என்ன நடக்குதோ நான் பார்த்துக்கிறேன். இவனுங்களாம் இந்த மாதிரி ஆளெல்லாம் இருக்கவே கூடாது, பேசவும் கூடாது. இப்படி அவனுங்க பேசுகிற பேச்சு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே அப்படியே திருப்பி விட்றானுங்க. நல்லா சொம்பு அடிக்கிறானுங்களா, அங்கே சொம்பு அடிச்சுட்டு போயிடணும். எப்படி திருப்புறானுங்க பாருங்க, எச்சத்தனம் வேலைலாம் பார்க்குறானுங்க. இவனுங்கெல்லாம் சும்மா இருக்கலாமா? இதுக்கப்புறம் நம்ம நம்மளை கம்முன்னு இருக்கலாமா? கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அவனுங்க வீடு எங்கே தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வரேன்.